இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கதை ஒன்று பார்க்கலாங்க. இந்த கதைன்னு சொல்கிறதா இல்லை காமெடின்னு சொல்கிறதா இல்லை ஒரு சம்பவம்னு சொல்கிறதா எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், பிடிச்சிருக்கா இல்லையான்னு பாருங்கள். ஒரு வீட்டில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். அப்போது கணவன், நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்ல, மனைவியும் ம் சரி என்று சொல்ல, ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து மனைவி, ஏங்க எங்கே இருக்கீங்க? பேங்கில் வேலை முடிஞ்சுதா? இப்போ தான் வேலை முடிஞ்சு வெளியில் வரேன். அதற்கு மனைவி, அப்போ சரி, அப்படியே வரும்போது எனக்கு ப்ரெஷர் மாத்திரை ஒரு மாதத்துக்கானது வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து மனைவி, ஏங்க எங்கே இருக்கீங்க? மருந்து வாங்கிட்டீங்களா? இப்போ தான் வாங்கிட்டு வெளியில் வரேன். அப்போ சரி, வரும்போது ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வந்துடுங்க, சொல்ல மறந்துட்டேன். கணவன் அந்த பாலையும் வாங்கிய பிறகு ஒரு இடத்தில் ஹாயாக அமர்ந்து டீ மற்றும் வடையை ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்க மறுபடியும் மனைவி போனில் அழைக்கிறார். ஏங்க பால் வாங்கிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கீங்க? எல்லா வேலையும் முடிஞ்சுதுமா? ஆவின் பாலகத்தில் ஒரு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதான பார்த்தேன், கரண்ட் கம்பத்தை பார்த்தா ஏதோ மாதிரி உங்கள் வண்டி அந்த கடையை பார்த்ததுமே தன்னால் நின்றுடுமே. அதற்கு கணவனோ சற்று எரிச்சலுடன், சரி இப்போ என்ன பண்ணுங்கிற? அங்கே உளுந்த வடையும் கிழங்கு போண்டாவும் நல்லாயிருக்கும், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வாங்க. அதன் பிறகு கணவன் வீடு வந்து சேர்ந்தது மனைவிக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு அந்த மனைவி சமையலறையில் பிஸியாக இருக்கிறார். கணவன் இன்னும் வரவில்லை என்று நினைத்து கொண்டு போனில் கணவனை அழைக்கிறார். ஏங்க எங்கே இருக்கீங்க, வந்துட்டீங்களா? கடுப்பான கணவன், பெட்ரூமில் தாம்மா ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கேன், இப்போ என்ன பண்ணுங்கிற? மனைவியும் அதே கடுப்பான தொனியில், வந்ததும் வராததுமா அங்கே உட்காந்துக்கிட்டு பேஸ்புக்கு நோண்டாதீங்க, வந்து தேங்காயை உடைச்சி துருவி கொடுங்க, சாம்பாருக்கு வேணும். கணவன் தேங்காயை எடுத்தவாறே மனசுக்குள் இப்படி நினைத்தார். பேசாம சிவன் கொடுத்தாப்புல உடம்புல பாதியை கொடுத்துருக்கலாம், எங்கே போனாலும் கூடவே வந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குவா. வெளியில் எங்கே போனாலும் மனுஷன் இங்கே தான் இருப்பான்னு எப்படி தான் கண்டுபிடிக்கிறாளோ தெரியலையே. ஒருவேளை எனக்கே தெரியாமல் என்னுடைய உடம்புல ஜிபிஆர்எஸ் சிப் வச்சிருப்பாளோ? இந்த கதையில் வரக்கூடிய நீதி என்னவென்றால், கட்டின மனைவி கடவுளுக்கு சமம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.